அங்கம் ஹரே புனகபூஷணமாஸ்ரயந்தி ப்ருங்காங்கனேவ முகுலாபரணம் தமாலம். அங்கம் ஹரே புலகபூஷணமாஸ்ரயந்தி ப்ருங்காங்கனேவ முகுலாபரணம் தமாலம். அங்கீகிருதா கில விபூதிரபாங்கலீலா மாங்கல்யதாஸ்து மம மங்களதேவதாயா மாங்கல்யதாஸ்து மங்களதேவதாயா. ஆனந்த தேவி நீயே அணியாக மார்பில் மின்ன அதனாலே அங்கமெல்லாம் இன்பத்தில் பொங்கித் ததும்பும் தமாக மகரை ஒத்தமாகவன் மேனி தன்னை மையகாய் மகிழ்ந்து நோக்கும் பொன்வண்டை ஒத்த விழிகள் சற்றே திசை மாறி என் மேல் தொட்டுச் சென்றாலும் கூட செல்வங்கள் யாவும் பெற்று ஜகத்திலே உய்வேன் தாயே. ஆனந்த தேவி நீயே அணியாக மார்பில் மின்ன அதனாலே அங்கமெல்லாம் இன்பத்தில் பொங்கித் ததும்பும் தமாக மகரை ஒத்தமாகவன் மேனி தன்னை மையலாய் மகிழ்ந்து நோக்கும் பொன்வண்டை யொத்த விழிகள் சற்றே திசை மாறி என் மேல் தொட்டுச் சென்றாலும் கூட செல்வங்கள் யாவும் பெற்று ஜகத்திலே உய்வேன் தாயே. முக்தாமுஹும் விததி வதனே முகாரே பிரேமத்தபா பிரணிஹிதானி கதாகதானி மாலாத்ருஷோர்மதுகரீவ மகோத்பலேயா சாமே ஸ்ரீயம் திசது மே சாகரசம்பவாய. நீலத்தாமரையின் மேலே பாகக்கும் தேனை பருக தறிகட்டு அலைந்து திரியும் தேனீக்கள் போலே தாமும். நீலத்தாமரையின் மேலே பாகுக்கும் தேனை பருக தறிகட்டு அலைந்து திரியும் தேனீக்கள் போலே தாமும். நாணத்தால் தயங்கிப் பின்னர் நெஞ்சத்தின் காதல் மீற முகாரி முகத்தின் எழிலைப் பருகும் முன் விழிய கண்டோம். நேயத்தால் சற்றே என் மேல் நிலைத்திடுமாயின் நானும் நேயத்தால் சற்றே என் மேல் நிலைத்திடுமாயின் நானும் பாக்கியம் செய்தேனாவேன் பாற்கடல் பிறந்ததாயே. நேயத்தால் சற்றே என் மேல் நிலைத்திடுமாயின் நானும் பாக்கியம் செய்தேனாவேன் பாற்கடல் பிறந்ததாயே. அமீலிதாட்சமதிகம் யமுதா முகுந்தம் ஆனந்தகந்தமணிமேஷமனங்கதந்திரம். அமீலிதாட்சமதிகம் யமுதா முகுந்தம் ஆனந்தகந்தமணிமேஷமனங்கதந்திரம். அகேகஸ்தியத கனிக பக்ஷ்மநேத்திரம் பூத்யை பவேன்மம புஜங்கசயாங்கனாயா. பாதியாய் மூடித் திறந்த விழிகளால் தலைவன் தன்னை பார்த்தும் பாராதது போலே பார்க்கின்ற பத்தினி பெண்போய். பாதியாய் மூடித் திறந்த விழிகளால் தலைவன் தன்னை பார்த்தும் பாராதது போல பார்க்கின்ற பத்தினி பெண்போய். பிரியமும் ஆசையும் கூட நாணமும் அதனுடன் சேர பாம்பனை மீதில் துயிலும் முகுந்தனை நோக்கும் விழியை. பிரியமும் ஆசையும் கூட நாணமும் அதனுடன் சேர பாம்பனை மீதில் துயிலும் முகுந்தனை நோக்கும் விழியை. சாடையாய் என்றன் மேலே சற்றே வைத்தாலும் கூட, சாடையாய் என்றன் மேலே சற்றே வைத்தாலும் கூட பொழிகின்ற செல்வத்தாலே பொழிவுற்று வாழ்வேன் தாயே. சாடையாய் என்றன் மேலே சற்றே வைத்தாலும் கூட பொழிகின்ற செல்வத்தாலே பொழிவுற்று வாழ்வேன் தாயே.